கைலை மலையானே போற்றி போற்றி.
குழந்தை இல்லாதவங்க வாங்க.
பாக்கியம், மேலும் திருமண பாக்கியம்.
வரம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை வரம் கிடைச்சிருக்கு.
பிரதோஷ காலங்களில் வர்றவங்களுக்கு அவங்க வேண்டுதல்லாம் சீக்கிரமாக நல்லபடியாக நிறைவேறிக்கிட்டு இருக்கு.
உங்களுக்கு அங்க நந்திக்கிட்ட இருக்கிற சாப்பாடை எடுத்து கொடுப்பாங்க.
குழந்தை வரம் அருளும் நாகஸ்ரூபம் கொண்ட அதிசய சிவன். பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு நந்திக்கு படைத்த உணவு சாப்பிட்டால் உடனே குழந்தை அருள் தரும் நாகலிங்கேஸ்வரர். திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் நடுப்பாளையத்தில் உள்ளது இக்கோயில்.
திருமேனி வந்து கல் திருமேனி வந்து நாகலிங்கேஸ்வரர் எப்பவுமே நாகத்துடன் இருக்கிறது இங்கதான் இருக்கும்.
எங்கள் அப்பன் திருநாகலிங்கேஸ்வரர் எஜமான் நம்பி வந்தோம். நாங்கள் நல்லா தான் இருக்கோம். நிறையா கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். எங்கள் அப்பனை கும்பிட்ட வழிபட்டதுலேருந்தே எங்கள் அப்பா நல்லா வச்சுருக்காங்க எங்களைய.
நான் ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். ரொம்ப கடன் சுமையில பாதிக்கப்பட்டேன். 5-6 வருஷமா பிரதோஷத்துக்கு விடாம வந்துட்டே இருக்கேன். நான் கடன்ல இருந்து முதல்ல மீண்டு வந்தேன். ஒரு சொந்த வீடு அமைச்சு கொடுத்தாரு. குழந்தை
இந்த கோயில் 1960ஆம் வருஷத்திலிருந்தே ஒரு குடிசை கோயிலாக இருந்தது.
ஒரு காலத்துல வந்து என்ன கேட்டீங்கன்னாக்கா எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை. அவரு ஏதாச்சும் பூஜை பண்ணாக்கா அப்ப வந்து ஒரு 5 ரூபா கூலி விற்பாரு. எனக்கு அதே பெருசு. கண்ணீர் விட்டு அந்த ஆண்டவங்கிட்ட வந்து வேண்டினேன். நல்லா வந்து இன்னைக்கு வந்து சிறப்பா வந்து ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன். நல்லபடியா போயிட்டு இருக்குது.
இயற்கை எழிலும் அமைதியும் நிறைந்த இத்தலத்திற்கு ஒரு முறை வந்து பாருங்கள். சிவனின் அருளை பெற்றுச் செல்லுங்கள்.